அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை சகோதர சகோதரிகளே, ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தினுடைய இளைஞர் அமைப்பாக இருக்கக்கூடிய சாலிடாரிட்டி என்ற அமைப்பு மாநில அளவில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இளைஞர்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய விழிப்புணர்வையும் ஒழுக்கத்தையும் ஏற்படுத்துவதுடன் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மத்தியில் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துகின்ற, இஸ்லாத்தின் பண்பாடுகளை வெளிப்படுத்துகின்ற வகையிலே அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் மக்களுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற பல்வேறு விதமான பேரிடர் காலகட்டங்களில் தங்களுடைய மீட்பு பணிகளையும் அவர்கள் செய்து வருகின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே முஸ்லிம் இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்திலே ஹையா அலல் ஃபலாஹ் என்ற ஒரு வாசகத்தை மையமாக கொண்டு ஒரு மாதம் முழுவதும் ஒரு கேம்பெயினை, ஒரு பரப்புரையை செய்வதற்காக வேண்டி என்ன செய்கிறார்கள் இருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமாக ஹையா அல சலாஹ், தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்ற நிலையிலிருந்து அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். ஏனென்றால் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்றாகவும் அதே சமயத்தில் இறைவனையும் இஸ்லாமிய நெறிமுறைகளையும் முழுமையாக விளங்கிக் கொள்கின்ற விதத்திலே தொழுகையின் மூலமாக மட்டுமே நாம் அதிலே உள்ளே நுழைய முடியும். அது ஆகவேதான் இங்கே வாழ்க்கை, இஸ்லாத்தின் வாழ்க்கை நெறியுடன் கூடிய விஷயங்களை வலியுறுத்துகின்ற முதல் அம்சமாக இருக்கின்ற ஹையா அல சலாஹ் என்பதின் பக்கம், அதிலே தான் ஹையா அலல் ஃபலாஹ் வெற்றி இருக்கிறது என்ற ரீதியிலே அவர்கள் தொழுகையின் பக்கம் மக்களை என்ன செய்கிறார்கள், அழைக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்களை அழைக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக ஃபஜ்ர் தொழுகையை தொழ வேண்டும் என்ற ரீதியிலே மிக முக்கியமாக அழைக்கிறார்கள். ஏனென்றால் மற்ற தொழுகைக்கெல்லாம் காரணத்தை சொல்லிடுவாங்க, ஃபஜ்ர் தொழுகைக்கு காரணம் சொல்ல முடியாது, தூக்கம் மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும். ஆக அந்த நேரத்தில் எழுந்திருத்து வருகின்ற ஒரு இளைஞன் நிச்சயமாக மித்த நான்கு வக்துகளையும் மிக உளப்பூர்வமாக தொழக்கூடியவனாகத்தான் என்ன செய்வான் இருப்பான் அது. ஆகவே அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே நான் பார்க்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், பொதுவாக வெறும் முதியவர்கள் மட்டுமே சஃப்புகளை நிரப்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுவும் இப்பொழுது சஃபிலே அதிகமான சேர்கள் வந்து விட்டது, நாற்காலிகள் என்ன செய்து விட்டது, வந்து விட்டது. அந்த அளவுக்குண்டான பலவீன சூழல்கள் தொழுகையாளிகளுடைய நிலையிலே நாம் இங்கே பார்க்கிறோம். இது இப்பொழுது இளைஞர்கள் அதிகமாக இருக்கின்ற அந்த மஸ்ஜிதுகள் தான் பின்னால் இந்த சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடிய சூழலாக மாறுகின்ற நிலை என்ன செய்யும் இருக்கும் அது. ஆகவே இதை ஒரு நோக்கமாக கொண்டு, ஒரு பரப்புரையாக கொண்டு நமது இளைஞர்கள், சாலிடாரிட்டியினுடைய நமது இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த பரப்புரையை மேற்கொள்கிறார்கள். தொழுகையின் பலாபலன்கள், தொழுகையின் நோக்கங்கள், தொழுகையை விட்டால் ஏற்படக்கூடிய குற்றங்கள், தொழுகையினுடைய நன்மையினுடைய அம்சங்கள், ஒரு தொழுகையாளி தொழுகை கடமையாக்கப்பட்டதின் நோக்கம், இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த பரப்புரையிலே நிகழ்த்துவதற்கு இருக்கின்றார்கள். ஆகவே அல்லாஹுடைய அல்லாஹுவை மிக நெருக்கமாக கொண்டு செல்லக்கூடிய, எல்லா நேரங்களிலும் இறைவனை நினைவு கூறக்கூடிய அக்மிஸ்ஸலா லிதிக்கர் என்று என்ன செய்கிறது வருகிறது. ஆக இறைவனை நினைவு கூறுவதற்கு தொழுகை என்பதை விட ஒரு அற்புதமான ஒரு வணக்க வழிபாடு என்பது கிடையாது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு நாம் வாழ்க்கையின் முறைகளிலே தொழுகை இரண்டர கலந்ததாக இருக்க வேண்டும் என்ற அந்த ரீதியிலே இளைஞர்களை மையப்படுத்தி இந்த பரப்புரை நடத்தப்படுகிறது. நீங்கள் எல்லோரும் ஆதரவளியுங்கள். அங்கே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பற்றிலாம் நாம் பேசப்போவதில்லை. வாருங்கள், நீங்கள் தொழுகுங்கள், அவ்வளவுதான் இதனுடைய விஷயமாக இருக்கிறது. அல்ல அல்லாஹு தாலா நம்முடைய நல்ல நாட்டங்களை நிறைவேற்றி இப்படிப்பட்ட இளைஞர்கள் தொழுகை மட்டுமல்லாமல் இன்னும் பிற காரியங்களையும் முழுமையாக நிறைவேற்றி இம்மை மறுமை வாழுக்குண்டான வெற்றிகரமாக ஆக்கி அருள்வதற்கு அல்லாஹ் அருள்பாலிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.